அண்ணா அண்ணா பசிக்குது என்ன. ஏம்மா நான் மட்டும் என்ன பண்ணிட்டோம், ஏதோ ஒரு கிழங்கு கிழங்கு பொறிச்சிட்டு வந்து கூட தருவேன். இங்கேயும் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது நிலமை, புலி நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நாள் சொன்னோம். ரொம்ப பசியாக இருக்குதுண்ணா, ஏதாவது பண்ணு அப்படின்னா. சரி நான் போய் ஒரு முடக்கத்தான் கிழங்காவது அந்த பாறையில் பார்த்து வச்சுருந்தேன், அது போய் உனக்கு புடிங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு. அண்ணா எனக்கு ஏதாவது கறி மாதிரி ஏதாவது சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது, கறிக்காய் ஏதாவது சாப்பிட்ணும், சுருக்கணும், நாக்கு சுருக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா. சரிம்மா இரு பார்க்கலாம் அப்படின்னு விட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆ கொய்தா சரி இப்போ அதுக்குள்ளே மழை வேறு தூரிட்டே இருக்குது, துப்பாக்கி நனையுது, நம்ம அடுத்த இடத்துக்கு போயிடலாம், ஏற்கனவே சாக்கு நனைஞ்சு போச்சு, வா போகலாம். அப்பா அப்புறமா சொல்கிறேன், வா போகலாம். இப்படிலாம் இருந்துச்சுப்பா பொழப்பு நம்மளுது.